ரொம்ப பெரிய ஒரு சொகுசு கப்பலில் Ambani வீட்டு கல்யாண பேச்சுலர் பார்ட்டி நடைபெற இருக்குதுங்க. இது எங்கே நடக்குது, இது சம்மந்தமான சில விஷயங்களை இந்த வீடியோ மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரிலையன்ஸ் குழுமத்தோட சேர்மனான முகேஷ் Ambani உடைய இளைய மகன் ஆனந்த் Ambani க்கும் ஆனந்த் Ambani உடைய நீண்ட நாள் தோழியான ராதிகாவுக்கும் திருமணம் வர ஜூலை மாதம் நடைபெற இருக்குங்க. ஏற்கனவே இவர்களது திருமண நிச்சயதார்த்தம் ராஜஸ்தானில் இருக்கிற ஸ்ரீநாத்ஜி கோயிலில் கடந்த 2022 டிசம்பர் மாத இறுதியில் நடந்துச்சு. குடும்ப நிகழ்வாக தனிப்பட்ட முறையில் நடந்ததுனால விருந்து நிகழ்ச்சி பின்னாடி நடைபெறும்னு அறிவிச்சிருந்தாங்க. அதற்கேற்றாற் போல கடந்த மார்ச் மாதத்தில் ப்ரீ வெட்டிங் கொண்டாட்டங்கள்னு குஜராத்தில் கோலாகலமாக ஆரம்பமாச்சு. 3 நாட்கள் நடந்த இந்த கொண்டாட்டத்தில் பில்கேட்ஸ், மார்க் சூக்கர்பர்க், பாலிவுட்டோட உச்ச நட்சத்திரங்கள் என பல முக்கிய பிரமுகர்கள் கலந்துக்கிட்டாங்க. இவங்க தவிர 1200 விஐபிகளுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்துச்சு. பொதுமக்களும் கலந்துக்கிட்டாங்க. இந்த ப்ரீ வெட்டிங் கொண்டாட்டத்தோட அடுத்த கட்டமாக சொகுசு கப்பலில் முக்கிய பிரமுகர்களுக்கு மட்டும் ஒரு பார்ட்டி நடைபெற இருக்குது. ஸோ இது எங்கே நடக்குது அப்படின்னா இத்தாலியில் நடக்குது. இத்தாலியில் மே மாதம் 29ஆம் தேதி இந்த சொகுசு கப்பல் புறப்பட இருக்குது. ஸோ ஜூன் மாதம் முதல் தேதியில் சுவிட்சர்லாந்தில் இந்த பேச்சுலர் பார்ட்டி நிறைவு பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சொகுசு கப்பல் பார்ட்டிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட 300 விஐபிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. அதே போல் இந்த நிகழ்வுகளில் மணமக்களான ஆனந்த் Ambani, ராதிகா இவங்க 2 பேரும் தங்களுடைய காதல் வாழ்க்கையில் நடந்த முக்கியமான தருணங்களை ஷேர் பண்ணுற மாதிரியான ஒரு நிகழ்வும் திட்டமிடப்பட்டிருக்கு. இந்த 3 நாள் கப்பல் பயணத்துக்கு வந்து எதிர்காலத்துக்கான பயணம், அதாவது ஃபியூச்சரிஸ்ட் க்ரூஸ் அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்க. பார்ட்டியில் கலந்து கொள்ளும் முக்கிய பிரமுகர்களுடைய பிரைவசியை பாதுகாக்கும் நோக்கத்தில் செல்போனுக்கு ரொம்ப முக்கியமாக தடை விதிக்கப்பட்டிருக்கு. இதற்கான பணிகளை செய்ய Ambani குடும்பத்தினர் ஆல்ரெடி லண்டனில் முகாமிட்டிருக்காங்க. இந்த செய்தி சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் தெரிவிக்கலாம். நன்றி.